ஃப்ளோரில் ஸ்டே பண்ணிக்கோங்க. ஓகே, கண்டிப்பாக அஸ்வின். அப்புறம் என்ன நம்ம வெளியில் போய் தங்குறது? அஸ்வின் வீட்லேயே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே இடம் இருக்குது. மம்மிலாம் நல்லா சமைச்சு கொடுப்பாங்க. சூப்பராக சாப்பிட்டு வருவேன். Okay okay, thank you. Girl chicken சிக்கனா போனால் தான் தெரியுமா? இன்னும் பஸ்னாலே வேலைக்கு போகலையா? சரி பார்த்து மணி, ஓகேவா? கல்லால் உட்காந்தா கூட நீங்கள் மணி எவ்வளோ என்னென்னு ஏர்ன் பண்ணுறது அதை பற்றி கணக்கு வழக்கு மட்டும் பார்த்தா கூட நல்லாயிருக்கும். நீ போய் டீ கடையில் வேற என்ன வேலை பார்க்க முடியும் மணி? பர்ச்சேஸ் மட்டும் டிபார்ட்மெண்ட்னா டீ வரவங்களுக்கு பணம் வாங்கி போடுறது அந்த மாதிரியா? அன்பு வணக்கம். என்ன அன்பு அழகான தோழியே, அன்பு வணக்கம்ப்பா. சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? கண்டிப்பா சுஜி மணி. ஹாய் சுஜி, வணக்கம். என்ன அன்பு அழகான தோழி. அன்பு எத்தனை திருப்ப அழகான தோழி, அழகான தோழி, உங்களுடைய அழகான தோழி தான் நான். ஓகேவா அன்பு? நீங்க முதல்ல சாப்பிட்டீங்களா? என்ன சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? ஆமா ஆமா, அதுதான் எடுத்துக்கணும். ஃப்ரூட்டு வெஜிடபிள் நிறைய சாப்பிடணும். மம்மியை கொஞ்ச நாள் டயட்லாம் ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டே செல்லும், இன்னுமே தான் ஃபாலோ பண்ணும். அண்ட் நிறைய ஆரஞ்சு ஜூஸ் எடுக்கலாம், ஆரஞ்சு பழமாக சாப்பிடலாம், ஸ்கின்னு நல்லா இருக்கும். ஓகேவா? காலையில் வெந்தயம் எடுத்துக்கணும். அதெல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணணும். நான் கொஞ்ச நாளாக அப்படியே விட்டுட்டேன்டா தங்கம். இனிமே தான் அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். நாளையிலேருந்து நிறைய டயட், கொஞ்சம் சாப்பாடு மட்டும் இல்லை, ஃப்ரூட்டு காய்கறிலாம் நிறைய சேர்க்கணும். அண்ட் நாளையிலேருந்து ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? சுஜியே சுஜியே கேர்ள் குட் நைட். அம்முமா குட் நைட். தரன் சிங் பாய்ப்பா பாய்ப்பா. நாளைக்கு பகலில் வந்துடுங்க. ஓகேவா? நானும் இப்போ தற்சமயம் முடிக்க போகிறேன். வாங்க டிரைவர் கௌதம். ஹாய் சிஸ், நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கப்பா? என்ன சாப்பிட்டீங்க? Okay, good night Dharan, bye. மணி அண்ணா சொல்லுங்க, டீ ஷாப்பில் என்ன பண்ணுறீங்க? சுஜிதா அதுதான் என்ன வேலை கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. சாஃப்ட்வேர் கம்பெனிலையும் வேலை பார்க்கணுமா? காலையில் டீ கடையிலேயே, சாயந்தரம் டீ கடையில் இருக்கணுமா? என்ன வேலைன்னு இன்னும் சொல்லலையா? நாளைக்கு போனால் தான் தெரியுமா? அதுவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா. நீ சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவரை டீ கடையில் என்ன வேலை பார்ப்பாரு? என்ன பண்ண சொல்கிறாங்கன்னு தெரியல. நாளைக்கு தான் தெரியும். ஓகேவா? சுஜி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? கௌதம் அண்ணா, பவி அக்கா லைவ் போனீங்களா? போவதே நான் போவதே பிரித்தால் நான் இப்போதான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வரல கௌதம், என்ன கொஞ்சம் ஒர்க் இருக்கு ஆன்ட்டி, லைவ் இப்போதான் வந்தேன். ஓகே.
I am fine Gautham அண்ணா. தினமும் காலையில் 5:30 டு 9:30யா? அது வரையிலும் காலையில், அப்புறம் மாலை 7 டு 10ஆ? மீதி நேரம் சாஃப்ட்வேர் வேலை. அப்போ ஃபுல் டைம் ஒர்க் மாதிரி இருக்கு. அப்போ சம்பளம் ஏற்றி தராங்களா மணி? சம்பளம் ஏற்றி தராங்களா எல்லாத்துக்கும் சேர்த்து? இல்லை அதே சம்பளம் தானா? என்ன மணி இவ்வளோ கஷ்டமான அவ்வளோ நேரம் வேலை பார்த்தீங்கன்னா என்ன ஆகிறது? அதனால தான் வெறும் வடை பச்சியாக சாப்பிட்றியா? அதான் ஆயில் ஃபுட் ஏறி தலை சுத்தல் வருது. ஓ தீபக் சோலோ தான் நீ வெளியில போறியோன்னு நினச்சிட்டாரு, அதான் சொல்லியிருக்காரு. ஓஹோ, this live only. Okay okay Deepak solo சொல்லு தீபக். டிரைவர் கௌதம் நான் ஃபைன். சுஜிதா அண்ணா என்ன ஆச்சு தீபக்? ஓகே கௌதம் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? அதே சம்பளத்துக்கு தானா? என்ன மணி ரொம்ப வேலை கஷ்டமான வேலையா இருக்கும் போல இருக்கே. நீ என்ன பண்ற? எனக்கு ஆர்டர் இல்லாதனால டீ கடையிலையா? அச்சோ, ஆர்டர் பிடிக்க முடியலையா? அதனால டீ கடையிலையா? ரொம்ப கஷ்டமாச்சே அந்த அனல் இதெல்லாம் ரொம்ப சேராதுப்பா மணி. சரி பாரு என்ன பண்றேன்னு, ஒர்க் எப்படின்னு பாரு, ஓகேவா? முள்ளங்கி சாம்பார் சூப்பர், அருமையான சாம்பார், சிறப்பான சாம்பார். ஓகே. ஈரோடுல பிஸ்னஸ் ரொம்ப கம்மியாக போச்சா? ஈரோடுல மட்டும் இல்லை மணி.